ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி சிக்கன் வந்து பெப்பர் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் தான் எப்போதுமே நம்ம வந்து கறிக்கு கொஞ்சம் நல்ல தாராளமாகவே ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் வைக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 300-350 கிராம் கறி தான் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகா, ஒரு குத்து கருவேப்பிலை, ஒரு வாசனைக்கு. பெப்பர் கறிக்கு கருவேப்பிலை போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா மணம் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் இதோட ஆட் பண்ண போகிறோம். கழுவி வச்சு சிக்கனை இதோட ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர், அப்புறம் ஜீரகத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கறிக்கு தேவைக்கு திரும்ப ரெண்டாவது கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டு இந்த எண்ணெயிலே இந்த கறி வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். தண்ணியெலாம் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டுக்கலாம்.
கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து இது கூட லைட்டாக மல்லி இலை தூவி ஒரு கிளறு கிளறி நல்ல மண் சட்டியில் நல்ல வாச மணமான மிளகு பெப்பர் கறி. இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மிளகு தான், சரிங்களா? வத்த பொடியெலாம் போடக்கூடாது. மல்லிப்பொடி தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் என்னுடைய ஸ்டைலில் பெப்பர் சிக்கன். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் உரப்பு தூக்கலாம் வேணும் அப்படின்னா கூட நம்ம லைட்டாக பெப்பர் தூவிக்கலாம். பட் எங்களுக்கு இந்த உரப்பு போதுமானது. இன்ஷால்லா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காலையிலயா? காலையில நடந்து போகணும், சாயந்தரமும் நடந்து.